Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பேரருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை ஆரம்பிக்கின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபஹ ந சோஷயதி மாருதஹ. பகவான் கிருஷ்ணர் நம் உள்ளே இருக்கக்கூடிய சத்திய பரம்பொருளை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார். கடந்த ஸ்லோகத்தில் அவர் சொல்ல வந்தது என்னன்னு கேட்டா, இந்த ஆத்மா என்பதுதான் தன்னுடைய சரீரத்தை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. நம்ம ஒரு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து இந்த பண்டிகை காலங்களிலெல்லாம் புத்தாடை உடுத்தணும்னு சொல்லி அது ஆதி காலத்திலேருந்தே பழக்கங்களில் வந்துகிட்டு இருக்கு. இப்பெல்லாம் வந்து அப்படி இல்லை. இப்பெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எல்லா ஷாப்பிங் மாலும் திறந்திருக்கு. எப்பப்பெல்லாம் விரும்புகிறோமோ அப்போ போய் புத்தாடைகள் வாங்கி நம்ம அந்த புது ட்ரெஸ்ஸை வந்து வேர் பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் பண்டிகை காலங்களில் பெற்றோர்கள்கிட்ட கொடுத்துட்டு அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அந்த புத்தாடைகளை உடுத்தி கொண்டு தீபாவளி அன்னைக்கு நம்ம வந்து எண்ணெய் குளியலெல்லாம் முடிச்சுட்டு புத்தாடை உடுந்து கொண்டு பட்டாசுகளை வெடித்து கோயில்களுக்கு போய் அது ஒரு சந்தோஷம், தனிய சந்தோஷம் அது. அந்த மாதிரியா புது ட்ரெஸ் நம்ம போடும்போது ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அந்த மாதிரி இந்த பழைய ட்ரெஸ் ஆகிய இந்த நைந்து போன கிழிந்து போன பழைய ஆடைகளை களைந்து விட்டு புது ஆடைகளை நாம் மாற்றிக்கொள்வது போல இந்த ஆத்மாவானது பழைய சரீரத்தை, அதாவது நைந்து போன சரீரத்தை மாற்றிவிட்டு புதிய சரீரம் எடுத்துக்கொள்ளுகிறது அப்படின்னு சொல்லியாச்சு. அது போன ஸ்லோகத்திலே பார்த்தாச்சு. அப்ப மரணம் என்பது என்னன்னு கேட்டா தன்னை தொலைப்பது கிடையாது, சரீ சரீரத்தை மாற்றுவது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த சரீரம் அழியும் பொழுது இந்த ஆத்மாவானது அழிவதில்லை. சரீரத்தை எப்படி வந்து நம்ம இந்த வாழும்போதே இந்த சரீரமானதை நம்ம காப்பாற்றுகிறோம். எதுக்கிட்ட இருந்து காப்பாற்றுகிறோம் அப்படின்னு கேட்டா இயற்கையினுடைய பாதிப்பிலிருந்து நாம் இந்த சரீரத்தை காப்பாற்றி வைக்கின்றோம். கடைசியில அந்த இயற்கையிடமே இந்த சரீரத்தை கொடுத்துடுறோம். ஒவ்வொரு சம்பிரதாயமும் ஒவ்வொரு முறைப்படி அந்த இந்த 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 உடலை, சரீரத்தை அதை வந்து டிமாலிஷ் பண்ணுவோம். நம்ம இந்த சரீரத்தை எப்படி வந்து நம்ம வந்து தகனம் பண்றோம், எப்படி அடக்கம் பண்றோம் அப்படிங்கிறதுக்குலாம் ஒரு முறை இருக்கிறது. இந்த ஐந்து பூதத்தினால் ஆன இந்த சரீரத்தை ஐந்து பூதங்களுக்கே கொடுத்துறது தான் சம்பிரதாய சம்பிரதாயமாக நம் பெரியவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். சில குடும்ப பாரம்பரியப்படி அவர்களை அடக்கம் பண்றது ஒரு முறை. அப்புறம் சில குடும்பங்கள்லாம் வந்து தகனம் பண்ணுவாங்க. இப்பெல்லாம் வந்து கரண்ட் இதே வந்துருச்சு, கிரிமேஷன் கிரவுண்டே வந்துருச்சு. தகனம் பண்ணும்போது அதற்குண்டான மந்திரங்கள்லாம் வைதிகமாக பண்ணி பண்றதை வந்து அது ஒரு சிறப்பு. ஆனால் ரிஷிகேஷ், காஷி முதலிய இடத்துல எல்லாம் ஜல சமாதி பண்ணிடுறது. ஒருத்தர் யாராவது ஒரு யோகியோ ஒரு சன்னியாசியோ யாராவது இறந்து விட்டாங்கன்னாக்கா உடனே அவர்களுடைய சரீரத்தை வந்து ஒரு மரப்பெட்டி வாங்கி கொண்டு வந்து அந்த சரீரத்தில் அவரை உட்கார வச்சு கற்களை எல்லாம் போட்டு எல்லாம் ருத்ரம் சமக்கமெல்லாம் சாண்டிங் பண்ணி கொண்டு போய் அந்த நடு கங்கையில வந்து அப்படியே இறக்கி வச்சுடுறது. அது ஜல சமாதின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சரீரம் வந்து பூமிக்குள்ள வந்து அடக்கம் பண்ணி வைத்தாலும் அந்த பூமியானது தனதாக்கி கொள்ளுகிறது. அதாவது சரீரத்தை உருக்குலைத்து தன்னுடைய பூமி மயமாக மாற்றிக் கொள்ளுகிறது. அக்னியும் அப்படிதான், அப்படியே உடனே கன்வெர்ட் பண்ணிடும். நீரும் அப்படித்தான், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இதை வந்து நனைத்து இதை வந்து பீத்து போக வைத்து இது நசித்து போக வைத்து இது அது தாம் தன்மயமாக மாற்றிடும். அது இல்லாம காற்றில் உலர்த்தக்கூடிய ஒரு முறையும் இருக்கு. அதுதான் இந்த பாரசீகர்களுடைய மெத்தடு. அவர்கள் வந்து காற்றுல விட்டுடணும். இந்த மும்பையில் சைலன்ஸ் ஆஃப் டவர்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து இறந்து போனவர்களுடைய, இது சட்டப்படியே நடக்கிறது, இறந்து போனவர்களுடைய சரீரத்தை வந்து அந்த மொட்டை மாடியில கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாங்க.
அங்கே இந்த வல்லூறுகள்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து கழுகுன்னு சொல்லுவோம். அந்த கழுகுலேயே ஒரு வெரைட்டி, ஒரு கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஒரு நான்கு அடிக்கு உயரமாக இருக்கும். அந்த வல்லூறுகள் வந்து அதை வந்து அந்த சரீரத்தை வந்து தின்றுவிட்டு போய் விடுகின்றன. அதுக்குன்னு ஸ்பெஷல் வல்ச்சர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்னா, காற்றிலேயே உலர்த்துறதுக்கு அப்படியே விட்டுருது, உயிரினங்களுக்கு இரையாக்கி விடுகிறது. இப்போ இந்த சரீரத்தை அப்படியெல்லாம் இறந்து போன பிறகு நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி எல்லாம் வந்து பதப்படுத்தி அதை வந்து இன்னும் சில பேர் இந்த மம்மிஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லையா எகிப்தில், இந்த எகிப்தியர்கள் வந்து இந்த சரீரம் வந்து அழியறதில்லை, இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன் வந்து வெளியில போறதில்லை, இந்த வெளியில போகாத இந்த ஜீவன் வந்து என்றைக்காவது ஒரு நாள் மீண்டும் புதுப்பித்து தன்னை புனரமைத்து உயிருடன் திரும்பி விடுவான்னு சொல்லி அந்த நம்பிக்கையில அவர்கள் என்ன பண்ணி விடுகிறார்கள்னு கேட்டால், அந்த மம்மிஸை எல்லாம் பேக் பண்ணி பதப்படுத்தி அந்த பிரமிடுக்குள்ளேயே வைத்து விடுகிறார்கள். இன்னும் சில பேர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டா, மனிதன் மரணத்தை வெல்லுவதற்கான ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றான், இந்த சரீரத்தில் நம்ம வந்து கெடாமல் பதப்படுத்தி வைத்தால் அந்த ஆராய்ச்சி முடிவில் இருக்கக்கூடிய அந்த மருந்து எது கண்டுபிடிக்கப்படுகிறதோ அதை வச்சு இந்த சரீரத்தை எல்லாம் புதுப்பித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ அதற்காகத்தான் அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்னு கேட்டால், அந்த பதப்பதி பதப்படுத்தி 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 அந்த பிரமிடுக்குள்ளுக்குள்ள வைக்கிறார்கள். அப்போ இந்த சரீரத்தை பார்க்கின்ற கண்ணோட்டம் பாரதியர்களுடைய, நம்ம இந்தியர்களுடைய கண்ணோட்டம், சனாதன தர்மத்தினுடைய கண்ணோட்டம் வேறு விதமாக இருக்கிறது. வெளியில் இருக்கக்கூடிய யூரோப்பா, ஐரோப்பா மற்றும் அதற்கு பிறகு மேற்கத்திய நாடுகளுடைய கண்ணோட்டம் வேறு விதமாக இருக்கு. அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சரீரம்தான் அத்தனையுமே. நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த சரீரமானது கருவி. மரணம் ஏற்பட்டு விட்டால் இந்த சரீரத்தை எப்படி பதப்படுத்துகிறோமோ அதை வந்து எவ்வளவு சீக்கிரம் பயன்படுத்த ப பதப்படுத்த முடியுமோ அப்புறப்படுத்த முடியுமோ நம்ம பண்றோம் இல்லையா. ஆனால் உயிரோடு இருக்கும் பொழுது அது வந்து காற்றுக்கிட்ட இருந்து பா அந்த காற்றினுடைய பாதிப்புல இருந்து பாதுகாக்கணும், நீரினுடைய பாதிப்பிலிருந்து பாதுகாக்கணும், நெருப்பினுடைய பாதிப்புலேருந்து பாதுகாக்கணும். அப்புறம் இந்த இந்த பூமியினுடைய அந்த பூகம்பம் அது இது இவைகள் எல்லாம் இயற்கையின் சீற்றங்களிலிருந்து பாதுகாக்கணும் இல்லையா. அந்த மாதிரி ஆத்மா பாதுகாக்கப்பட வேண்டியது அல்ல. அதைத்தான் இங்க சொல்ல வருகிறார் அடுத்த ஸ்லோகம். அதை தான் நான் இன்னைக்கு படித்தேன். ந ஏனம் ஆத்மானம் சஸ்திராணி சிந்தந்தி. சஸ்திரங்கள் இதை வெட்டி வீழ்த்த முடியாது, சரீரத்தை மட்டும்தான் வீழ்த்த முடியும். நீ சரீரத்தை மட்டும்தான் துண்டுபடுத்த முடியும். ஏனென்றால் இந்த ஆத்மா நிரவயவி, அவயவம் அற்றது. அவயவம் அற்றதுன்னாக்கா உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கு ஆத்மா. அப்போ அர்ஜுனா நீ என்ன நினைக்கிறாய் அப்படின்னு கேட்டா, அவர்களெல்லாம் நான் சஸ்திரங்களினாலும் அஸ்திரங்களினாலும் வெட்டி வீழ்த்தி கொன்று விடுவேன், அதனால எனக்கு பாவம் வந்து விடும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை, இந்த சரீரத்தை தான் நீ அழிக்க முடியும்.
உன்னுடைய சரீரத்தை அவர்கள் அஸ்திரம் கொண்டு தாக்கி சிதைக்க முடியுமே ஒழிய உன்னுடைய ஆத்மாவாகிய உன்னை சிதைக்க முடியாது. அவர்களுடைய ஆத்மாவை நீ சிதைக்க முடியாது. அப்போ அவர்களை நான் கொன்று விடுவேன் அப்படிங்கிற அந்த விஷயம் அடிபட்டு போயிடுது. அவர்களை நீ கொல்ல முடியாது, அவர்களுடைய சரீரத்தை அழிக்க முடியும். அப்ப சரீரத்தை அழிச்சா ஆள் இல்லாம போயிடுவானே அப்படின்னா அதுதான் இல்லை, கொஞ்சம் பொறுமையா இரு. அப்ப இது எதுக்காக சொல்லுகிறீர்கள் அப்படின்னா நான் எல்லாரையும் கொண்டு எல்லாரும் எல்லாரையும் கொன்று கொள்ளலாமே அப்படின்னாக்கா அது இல்லை. இந்த பாடம் வந்து முறையாக எடுக்கும் பொழுது ஜாக்கிரதையாக கவனிக்கணும். இது வந்து அஸ்திரங்களினால் ஆயுதங்களினால் அழிக்கப்பட முடியாது. யார்? நான். அப்ப எனக்கு இந்த சரீரம் வந்து போயிடுச்சுன்னா நான் என்னை இழந்து விடுகின்றேன் என்கிற பயம் இருக்காது. அப்புறம் பாவக்காகா, பாவக்காகான்னு சொன்னாலே பாவக்காய் இல்லை, நம்ம ஒரு பாகற்காய் இல்லை. பாவக்காகா அப்படின்னாக்கா பியூரிஃபையர், தூய்மைப்படுத்துவது, புனிதப்படுத்துவதுன்னு அர்த்தம். நம்ம இந்த நீரை வந்து அச்சுத்தாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ அப்படின்னு இந்த நீரை வந்து நம்ம வந்து தூய்மைக்காக பயன்படுத்தும். அந்த மந்திரத்தோட கூடி தூய்மைக்காக பயன்படுத்தும். அதனால நீருக்கு பெயரும் பாவக்காகான்னு சொல்றது உண்டு, தூய்மைப்படுத்துவது. அதே போல நெருப்புக்கும் பாவக்காகா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னு கேட்டா அக்னியானது அனைத்தையும் தூய்மையாக்கி விடுகிறது. ஒருத்தருடைய சரீரம் வந்து அவருக்கு வந்து எதோ வியாதிகள், கேன்சர் வந்துருச்சுங்கிறாங்க, ஏதோ வியாதிகள் சொன்னாலும் கூட அந்த நெருப்பானது அதை பஸ்மமாக்கி தூய்மையாக்கி விடுகிறது. அப்ப நெருப்பினுடைய குணமே என்னன்னு கேட்டால் தூய்மையாக்குவது. அதனால அந்த நெருப்புக்கு பெயரே புனிதப்படுத்துவது, அதாவது வந்து தூய்மையாக்குவது, பாவகஹா அப்படின்னு பெயர் வைத்து விட்டார்கள். அந்த நெருப்பானதும், அதாவது அக்னியானதும் இந்த சரீரத்தை அழிக்க வல்லது அல்ல அப்படின்னு சொல்றார். அப்புறம் அந்த நீரும் இதை நனைத்து சிதைக்க முடியாது, காற்றும் இதை உலர்த்தி அழிக்க முடியாது. அதனால் இது வெட்ட முடியாதது, எரிக்க முடியாதது, நனைக்க முடியாதது, உலர்த்த முடியாதது என்றே பெயர் பெறுகிறது. எது? இந்த ஆத்மா. அதனால இந்த ஆத்மாவானது நித்தியமானது. இந்த ஆத்மாவானது அனைத்து இடத்திலும் வியாபித்திருக்கிறது. இதுதான் கொஞ்சம் ஏற்றுக்கொள்வது கஷ்டமா இருக்கும். சுவாமிஜி, இந்த ஆத்மா நித்தியம், அதாவது நான் என்று என்னால் அனுபவிக்கப்படுகிறது வந்து நான் தூங்கும் போதும், நான் விழித்திருக்கும் பொழுதும், நான் கனவு காணும் பொழுதும், இது தூங்கும் போது தூங்காமல், கனவு காணும் போது காண்பிக்காமல் காணாமல், அதே போல விழித்திருக்கும் பொழுது அதற்கு சாட்சியாகவும் இருக்கிறது இல்லையா? அந்த நான் எனக்குள்ள இருக்குன்னு சொன்னா என்னால் ஏற்றுக்கிட முடியும். ஆனா அந்த நான் தான் எல்லாவற்றிலும் வியாபித்திருக்கிறதுன்னு சொன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னா, அப்படியா சார்? ஓகே, நீங்கள் எங்கே உங்களை அனுபவிக்கிறீர்கள்?
அப்படின்னு கேட்டால், நான் எனக்குள்ள அனுபவிக்கிறேன் அப்படின்னா எங்கே? இந்த மெடிக்கல் சயின்ஸ் கிட்ட போய் கேட்போம். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்னு கேட்டால், இந்த ஹார்ட் தான் மெயின், இந்த ஹார்ட் தான் பிளட்டை பம்ப் பண்ணுறது, அதுக்கு லங்ஸும் டயாஃப்ரமும் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மூளை தான் வந்து முக்கியமான ஒரு அலுவலகம், ஆஃபீஸ், அங்கிருந்து தான் கண்ட்ரோல் எல்லாம் போகிறதுன்னு சொல்லுகிறது. அந்த மெடிக்கல் சயின்ஸ் இந்த நான் அப்படிங்கிற என்னுடைய அனுபவம் இருக்கு இல்லையா, நான் இங்கே எங்கே இருக்கேன்னு சொல்லுகிறதா, குறிப்பிட்ட இடத்தை நோக்கி சொல்லுகிறதான்னா இல்லை. ஏன் சொல்ல முடியாது? சாஸ்திரம் என்ன கேட்கறதுன்னு கேட்டா, நீ தூங்கும் போது எங்க இருக்க? நீ என்ன சொல்ற? நான் இந்த சரீரத்துக்குள்ளதான் இருக்கேன்னு சொல்ற, சரீரத்துக்கு வெளியில இல்லைன்னு சொல்ற. ஆனா சாஸ்திரம் என்ன சொல்றது? நீ எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கேன்னு சொல்றது. அது எனக்கு புரியல. ஏன்னா என்னுடைய அனுபவம் இந்த விரல் நுனிக்கு மேல கிடையாது, இதற்கு மேல கிடையாது, என்னுடைய காதுகளுக்கு மேல கிடையாது. தூங்கும் போது எங்க இருக்க அப்படின்னு கேட்டா, தூங்கும் போது இந்த அளவுக்கு உட்பட்ட நானாவா நம்மளை நம்ம நம்ம நினைச்சுக்கிறோம். இல்லை, தூங்கும் போது நான் காணாம போயிடுறேன். நம்ம காணாமல் போய்விடுகிறோமா, அல்லது இந்த அளவுக்குட்ட தன்மை, அதாவது அளவுக்குட்பட்ட தன்மை பவுண்டரி வந்து போயிடுறதா, எல்லைகள் நீங்கி விடுகிறதா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் பதில் சொல்றது கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் கூட இந்த ரியாலிட்டி, உண்மையான உண்மையை உணர்ந்தால்தான் நம் வாழ்க்கையை தொடர முடியும். அதாவது வெற்றிகரமாக. இல்லைன்னா ஒரே குழப்பம்தான். குழப்பமே வந்து ஒரு வடிவமாக மாறி நின்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும். அதனாலதான் உண்மையை உணர்ந்தவர்கள் பேச மாட்டாங்க. மௌனம், ஞானம் என்பது மௌன வரம்பு, சைலண்டாக இருந்துருவாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து மற்றவர்களுக்கு சொன்னால் புரியாது. இப்போ சர்வகதாகன்னு சொன்னோன்னா புரியுதானா? புரியாது. இதை வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படித்தோம்னாக்கா நமக்கே புரிய ஆரம்பிச்சிடும். ஏழாவது அத்தியாயத்திற்கு பிறகு இவர் எப்படி அது எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றது. இந்த தாயுமானவர் சொன்னார் இல்லையா, பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமே, அங்கிங்கிடாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோட்டி எல்லாம் தங்கும் படிக்கிச்சை வைத்து எல்லா நிலையிலும் உள்ளதுன்னு சொல்றாரு இல்லையா, அதெல்லாம் புரிய ஆரம்பிக்கும். இந்த பெரியவர்கள் வந்து திருக்குறள்லையும் கூட சொன்னாரே அவர், அந்த இறைவன் வந்து எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றான். அந்த இறைவன் அவர் வந்து சொல்லும் போதே இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் அப்படிங்கிறார். இருவினைன்னா என்ன? பாபமும் புண்ணியமும் சேராத இறைவன் அப்படின்னு இந்த கடவுளை பத்தி சொல்லும் போதே ரொம்ப அழகாக, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, கற்றதனால் ஆய பயன் என் கொள் வாளறிவன் நற்றாள் தொழார் எனின் அப்படின்னு ரொம்ப அழகா கடவுளை வந்து புரிஞ்சுக்கிடலை என்னக்கா வாழ்க்கையே வீண். அதே போன்ற கடவுளோடு சேர்த்து தன்னையும் புரிஞ்சுக்கிடணும். அதுதான் அர்த்தமுள்ள வாழ்க்கை. அதற்காகத்தான் கீதாவில் வந்து இவ்வளவு அழகாக சொல்லப்படுகிறது.
நான் நித்தியமானவன் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். இது வரைக்கும் நம்ம படித்த அத்தனை ஸ்லோகத்திலிருந்து என்ன வரணும்னு கேட்டால், பதினொன்றாவது ஸ்லோகத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நான்காவது ஸ்லோகம் வரைக்கும் என்ன வரணும்னு கேட்டால், நான் நித்தியமானவன். அடுத்தது நான் அனைத்து இடத்திலும் வியாபித்திருப்பவன். இப்போ வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுமே வந்து முழுமையாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலை, இருந்தாலும் ஓரளவுக்கு புரிந்தாலுமே ஓகே தான். நான் என்னுடைய உடலில் வியாபித்திருப்பவன் அப்படிங்கிறது புரிஞ்சா போதும். ஸ்தானுகு, நான் வந்து அசைக்க முடியாதவன், சலனமற்றவன், அச்சலஹா உறுதியானவன், சனாதனஹா என்றுமே இருப்பவன். அதாவது ஒரு பகல் வருகிறது, பிறகு பகல் சென்று இரவு வருகிறது. இதோ ஒரு நாள் கடந்து போய் அடுத்த நாள் வருகிறது, ஒரு வாரம் கடந்து மாதம் வருகிறது, மாதம் கடந்து வருடம் வருகிறது, வருடம் கடந்து சஷ்டியப்த பூர்த்தி இருக்கின்ற அறுபது வருடங்கள், இப்படியெல்லாம் ஒரு நூற்றாண்டு யுகங்கள் போய்கிட்டே இருக்கு. ஆனால் நான் என்றைக்குமே மாறாமல் கூடாமல் குடையாமல் அப்படியே இருக்கின்றேன். இது ஏன் சொல்லப்படுகிறதுன்னு கேட்டால், இந்த நானுக்கு வயசு கிடையாது. வெளியில் இருக்கிற நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னு கேட்டால், ஒரு வருஷம் போனால் எனக்கு வயசாயிடுச்சு. அதுலேயும் கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும், இந்த சின்ன வயசுலலாம் என்ன தெரியுமா நம்ம பண்ணுவோம், வயசை கூட்டி கூட்டி சொல்லுவோம், ரைட்டா? ஒரு நாற்பது வயசுக்கு பிறகு வயசை குறைச்சி குறைச்சி சொல்ல ஆரம்பிக்கும். அதில் ஒரு ஒரு இது பக்குவமின்மை. அதாவது வயசாயிடுச்சுனாக்கா கிரே ஹேர் வரும், நரைச்ச முடி வரும். அந்த நரைச்ச முடியை வந்து முதல்ல நம்ம ஏற்றுக்கிடணும். இந்த உலகமே நம்மை நாம் ஏற்றுக்கொள்வதில் தான் அடங்கி இருக்கிறது. முதல்ல யார் ஏற்றுக்கொள்ளணும்னு கேட்டால் நம்மை தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் நம்ம நம்மளை யாருடைய கண்களில் பார்க்கிறோம்னு கேட்டால் நம்ம கண்களில் பார்க்கிறோம். சுத்தமாக வந்து சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால், உன்னுடைய கண்களே உன்னை பார்க்கறதுக்கு தேவையில்லைங்கிறது. ஏன்னா உன்னுடைய கண்கள் ஊனக்கண்கள். ஊனக்கண்கள்னா அளவுக்கு உட்பட்ட கண்கள். வானத்தை பார்த்தா நீல நிறம் தான் உன் கண்ணு சொல்லும், உன் மனசும் அப்படித்தான் நினைக்கும். ஆனா வானத்திற்கு கலர் இல்லை, வருணம் இல்லைன்னு சொல்லி இந்த அறிவியலாளர்கள் வந்து இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பூமி சுற்றி கொண்டே இருக்கின்றது அப்படிங்கிறது தான் அறிவியல் உண்மை. ஆனா நம்முடைய கண்கள் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டா, சூரியன் சுற்றி கொண்டு இருக்கிறது, சந்திரன் சுற்றி கொண்டு இருக்கிறது, நட்சத்திரங்கள் சுற்றி கொண்டிருக்கின்றன தானே சொல்லுது. அப்ப இந்த கண்ணை நம்பி நான் என்னை எடை போட்டேன்னா எவ்வளோ மடத்தனமா இருக்கும். இந்த கண்கள் என்ன பார்க்கறதுக்கே தேவையில்லை, என்னுடைய கண்களையே நான் சார்ந்திருக்க கூடாதுங்கிறது தான் தர்மசாஸ்திரம். ஆனா நம்ம என்ன பண்றோம், அடுத்தவர்கள் கண்கள் மூலமாக நம்மளை பார்க்கிறது. அடுத்தவர்கள் என்ன என்னை பற்றி சொல்லுகிறார்கள், அடுத்தவர்கள் என்ன என்னை பற்றி நினைக்கிறார்கள், அடுத்தவர்களுக்கு வந்து அவர்களுக்கு முதல்ல நேரம் இருக்கணும். அப்படியே நினைச்சாலும் எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி நினைக்கணும்னு சொல்ல முடியாது இல்லையா?
இந்த நம்ம பட்டினத்தார் வந்து ஒரு துறவு நிலைக்கு வந்துட்டார். பக்குவம், துறவு என்பது வெளியில துறக்கிறது இல்லை, உள்ளுக்குள்ள துறக்கிறது, பக்குவப்படுறது தான் துறவு, ரைட்டா? இவர் வெளியில எல்லாம் துறந்துட்டு வந்துட்டார். காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு சொல்லி வந்துட்டார். வந்துட்டு அப்ப என்ன, வானமே பூமி, அதாவது வானமே கூரை பூமியே மேடைங்கிற மாதிரி அவர்களுக்கு வந்து சன்னியாசிக்கு வந்து அப்படித்தானே ஒரு வரப்புல தலை வச்சு தூங்கிட்டு இருக்கார். அப்போ இந்த பெண்கள் எல்லாம் வந்து ஏதோ தண்ணியை குடம் எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அம்மா வந்து பார்த்துட்டு, உலகத்தையே வெறுத்து போய் உலகத்தையே வேண்டான்னு வந்தவருக்கு தலைக்கு வந்து வரப்பு தேவைப்படுது பாரு அப்படின்னு சொல்ல, இது என்னடா வம்பா போயிடுத்து அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டார், கீழே இறங்கி படுத்துக்கிட்டார். அதே அந்த பெண்கள் வந்து திரும்பி வரும்போது அவ பேசிக்கிறாங்க, யார் நம்மளை பத்தி என்ன பேசுறான்னு கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறார், இவர் என்ன போய் துறவி அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு குழம்பிடுச்சு. அப்போ ஒரு விஷயம் வந்து டக்குன்னு உரைச்சது, ஆ, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கண்ணோட்டத்தில் அல்லது மற்றவர்களுடைய கண்ணோட்டத்தில் அமைய வேண்டிய அவசியம் இல்லை. இது தர்மத்தினுடைய கண்ணோட்டத்தில், சாஸ்திரத்தினுடைய கண்ணோட்டத்தில் அமைந்தால் போரும். அதனாலதான் இந்த பகவத்கீதை முதலிய சாஸ்திரங்கள் நம்முடைய ஒரிஜினல் கண்கள் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லுவார்கள். அப்போ உன்னுடைய கண்ணை நீ நம்பாம புத்தியில வந்து சாஸ்திரத்தினுடைய அறிவு கொஞ்சமாக இருந்தால் இந்த வாழ்க்கை என்பது என்னன்னு புரியும். நமக்கு நம்ம பிரச்சனைக்குள்ளான ஆசாமியா இருக்க மாட்டோம். எப்ப நமக்கு நம்ம பிரச்சனைக்கு இல்லாத பிரச்சனைக்கு ஆளாகாத ஆசாமியா இருக்கிறோமோ அடுத்தவர்களுக்கும் நம்ம பிரச்சனையை உண்டாக்க மாட்டோம். அப்ப நம்மை நாம் சரி செய்து கொள்வது எப்படின்னு நமக்கு தெரிந்தால் அடுத்த அனைவரையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள நம்மால் முடியும். அதனால்தான் பக்குவம். அந்த பக்குவம் நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால், உனக்கு என்றைக்கும் வயதாவதே இல்லை, நீ சனாதனன் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லுகிறது. அடுத்த ஸ்லோகமும் இதையே தொடர்ந்து வேறு விதமாக சொல்லுகிறது. அவ்யக்தோயமசிந்தியோயம் அவிகார்யோயமுச்யதே தஸ்மாதேவம் விதித்வைனம் நானுசோசித்துமர்ஹசி. ரொம்ப அழகாக இங்க சொல்ல வருகிறார். இது வந்து அவ்யக்தம். இந்த நான் என்பது எப்பொழுதுமே தோன்றுவதில்லை. ரொம்ப அதிசயமா இருக்கும். நான் பிறந்திருக்கேன்னு நான் நினைச்சிருக்கேனேன்னு கேட்டா அந்த நான் வேற சார், அந்த நானுக்கு பேர் அகங்காரம். உள்ளுக்குள்ளேயே இரண்டு நான்கள் இருக்கின்றன. இதுதான் சாஸ்திரம் சொல்றது. ஒரு நானை பத்தி நம்ம வந்து கவலைப்படுறதே இல்லை, அதுதான் ஒரிஜினல் நான். ஒரு அதாவது ஒரு நாள் வந்து ஒரு நான் எப்பவுமே சாட்சியா உள்ள இருக்கு. இன்னொரு நான், அந்த நான் என்ன பண்ணுகிறதுன்னு கேட்டா தூங்கி கனவு கண்டு விழித்து மறுபடியும் தூங்கி விழிக்கிறது.
அப்போ இந்த நான் காணாம போயிட்டு போயிட்டு வரக்கூடிய இந்த நான் இருக்கு இல்லையா, அதுதான் அகங்காரம். அப்புறம் வேலை செய்யும் போது ஒரு சின்ன ஒரு வேலை, ஒரு பெயிண்டிங், ஒரு டிராயிங் போட்டு வரைஞ்சி அந்த வெளியில வச்சிருக்கீங்க. வருகின்றவர்கள் வந்து ஆஹா எவ்வளோ அழகாக ஒரு வரைஞ்சிருக்கார் அப்படின்னு ஒன்று உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷப்படுது இல்லையா, அந்த சந்தோஷப்படுற நான் தான் அகங்காரம். யாருப்பா இந்த பெயிண்டை வரைஞ்சது இப்படி அப்படின்னு யாராவது கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், உடனே வருத்தப்படும். அந்த நான் அகங்காரம் என்று கூறப்படுகிறது. அந்த வருத்தப்படுகின்ற நானை சாட்சியா நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், இந்த நான் வருத்தப்படுகிறதுன்னு இன்னொரு நான் பார்க்குது இல்லையா, அந்த நானை பத்தி யாரும் பேசுறதே இல்லை. அந்த நான் தான் ஆத்மான்னு சொல்லி பதினோராவது ஸ்லோகத்திலிருந்து இவர் பேசிக்கிட்டே இருக்கார். இது வரைக்கும் யாருமே சொன்னதே இல்லை. அந்த நான் எப்பொழுதுமே பிறப்பதில்லை. பிறப்பிற்கு அப்பாற்பட்டு, இறப்பிற்கும் அப்பாற்பட்டு, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் சாட்சியாக அவ்வியக்தமாக தோன்றா நிலையிலேயே இருக்காது. வெக்தம்னா தோன்றுதல், அவ்வியக்தம் என்றால் தோன்றாத நிலை, அதாவது புலன்களுக்கு அப்பாற்பட்டது, பார்க்க முடியாதது அப்படின்னு அர்த்தம். அயம் அச்சிந்தியாக, மனதிற்கு எட்டாதது. இப்படித்தான் இருக்கும் ஆத்மா, அப்படித்தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனாலதான் இந்த வெளியில வந்து பிரம்மன் என்பது, பிரம்மன் என்பது சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த பிரம்மன் என்பது ப்ளூ கலரை கொண்டது, நீல வருணத்தை கொண்டது அப்படின்லாம் சொன்னா நம்பிடக்கூடாது. எனக்கு எந்த வருணமும் கிடையாது. அந்த நான் என்கின்ற பரம்பொருள் தான் பிரம்மன் என்று உணர்ந்து கொள்ளவும் உணர்த்தவும் படுகின்றன. அந்த பரம்பொருள் அவிகாரியம். அப்ப நான் வந்து இந்த சரீரம் மாறுகிறது, நான் என்பது மாறுவதில்லை. அதனால் நீ எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், இந்த சரீரங்களை குறித்து கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப கிருஷ்ணர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எதையோ சொல்ல வருகிறார். அந்த சொல்ல வருகின்றதனுடைய நோக்கம் நமக்கு ரொம்ப புரியணும். என்ன நம்ம என்ன நினைக்கிறோம், கவலைப்படுறது தான் ஒரு பொறுப்பான ஒரு மனிதனுடைய கடமைன்னு நினைக்கிறோம். இந்த சின்ன வயசுலேயே கொஞ்சமாவது நெஞ்சில் பயம் இருக்கிறதா பாரு அப்படின்னு சில பேர்லாம். எதுக்கு பயம் இருக்கணும்? நிர்பயமா வாழணும், தர்மத்தை ஒட்டி இருக்கணும், அதர்மத்து பக்கம் போகக்கூடாது. அதர்மத்து பக்கம் மனசு போகணும்னு நினைச்சாலும் கூட அந்த மனசை அந்த மனசை வந்து தர்மத்தின் பக்கம் திருப்புறது தான் வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. யாருக்கும் நம்ம போய் ஜவாப் சொல்லணும்னு இல்லை. நம்ம தர்மத்தின்படி நம்முடைய குடும்பத்தையும் நம்மையும் நம்முடைய மனதையும் பாதுகாத்து இந்த நாட்டோட ஒத்து போனால் அதுவே போதும். அடுத்தவர்களுடைய கமெண்ட்ஸ்லாம் போய் மாட்டிக்கிட்டோம்னாக்கா நிம்மதியே இருக்காது, அது ஒரு வாழ்க்கையே கிடையாது. ஏனென்றால் பக்குவப்பட்டவர்கள், உண்மையை அறிந்தவர்கள், தர்மத்தில் இருக்க தெரிந்தவர்கள் என்றைக்கும் சந்தோஷமாக இருப்பார்கள். அதுதான் சாஸ்திரத்தினுடைய நோக்கம். இந்த இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டார். அதாவது பிரம்ம வித்யா என்றும் ஆத்ம வித்யா என்றும் மகோன்னதமான வித்யா என்றும் கூறப்படுகின்ற அந்த விஷயத்தை இந்த இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் வந்து சாதாரணமா வந்து இந்த விஷயத்தை, அதாவது அர்ஜுனனுடைய பிரச்சனையை வந்து சாதாரண ஞானத்தை கொண்டும் அதை அணுகலாம் அப்படின்னு சொல்லுகிறார். அதை நாம் அடுத்த எபிசோடிலிருந்து பார்ப்போம். அது வரைக்கும் நிறைவு செய்து விடைபெறுகிறேன். ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.